இந்த அதாவது இந்த போராட்டம் சார்ந்த திரைப்படங்கள் தென்னிந்திய சினிமாவில் பலது வந்திருக்கின்றன. கேப்டன் பிரபாகரன், கேப்டன் மில்லர் என்ற ரெண்டு படம் வந்திருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் என்ற படம் வந்தபோது தமிழீழ விடுதலை புலிகள் வன்னியிலே பலமாக இருந்த காலம். ஆனால் அப்போது யாரும் அதை பற்றி பேசவில்லை. இயக்கமும், அதாவது விடுதலை புலிகள் இயக்கமும் அதை பற்றி எந்த கருத்துமே தெரிவிக்கவில்லை. அப்போது எல்லாரும் பேசாமல் இருந்தார்கள். அதே போல இந்த கேப்டன் மில்லர் எடுக்கப்பட்ட போது ஒரு சில பேர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக முணுமுணுத்தார்கள். ஒன்றுமே நடக்கவில்லை. யாராவது ஒரு தமிழன் அல்லது ஈழத்தமிழர்கள் ஏதாவது ஒரு போராட்டம் சார்ந்த ஒரு படம் எடுத்தால் எல்லோரும் பொங்கி வந்துடும். எல்லாருக்கும் ஒரு பெரும் தேசிய உணர்வு, பெரும் தியாக உணர்வுகள் பொங்கி வந்துவிடும். அவர்கள் உடனே குலைக்க தொடங்குவார்கள். ஆனால் இந்த குலைப்பு என்னென்று கேட்டால் இது வெறும் காழ்ப்புணர்ச்சிகள், இந்த பொறாமைகள், போட்டிகள், இதுகளுடைய வெளிப்பாடுதான், வேறொன்றும் இல்லை. அது இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதாக சொல்வது ஒரு போராட்டம் சார்ந்த போராட்டத்தினுடைய நினைவுகளை வைக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல இருந்தால் அதில் ஒரு தவறு கிடையாது.
ஆனால் இந்த இப்போது ஐபிசி தயாரிப்பில் உருவான மில்லர் படத்தின் போராட்டம் தொடர்பான எந்த ஒரு கருத்துக்களமும் இல்லாமல் அது ஒரு முழுக்க முழுக்க உதைபந்தாட்டம் சார்ந்து இருந்ததாகத்தானே அந்த ஏற்பாட்டு குழுவினரும் அதனுடைய தயாரிப்பாளர்கள் தரப்பாலும் கூறப்பட்டிருந்தது.
நிச்சயம் அதுல அதாவது இந்த அதாவது படங்கள் எடுக்கின்ற போது பெயர்கள் என்ன வைக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு பெரிய விடயமே கிடையாது. என்னை பொறுத்தவரை இது ஒரு பெரிய விடயமே கிடையாது. ஆனால் இவர்கள் ஏதோ இந்த பேசுபவர்கள் ஏதோ கடும் தாங்கள் ஏதோ பெரும் தேசியவாதிகள் போல பேசுகிறார்கள். இந்த பெயர்களை தொடக்கூடாது என்று கூட சொல்றார்கள். நான் கேட்கிறேன், அது மில்லர் என்ற பெயரை தன்னுடைய பிள்ளைக்கு இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், பிரபாகரன் என்ற பெயரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், தீவன் என்ற பெயரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், பால்ராஜ் என்ற பெயரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள். அப்ப இப்படி வைத்தால் அந்த பிள்ளை ஏதாவது குழப்படி விட்டால் இவைகள் எல்லாரும் எழும்பி போய் கடுமையான கூக்குரல் இடுவினமோ? இல்லை தானே. அந்தந்த ஞாபகங்களுக்கு அந்த பெயர்கள் எல்லாரும் இருக்கட்டும் என்றுதான் நான் கருதுகிறேன். அதாவது இந்த பேர் போராட்டம் சார்ந்த பெயர்கள் இதுகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் அவை இருக்க வேண்டும். சரி, ஒரு கடைக்கு நாங்கள் மில்லர் என்று பேர் வச்சுட்டா இவைக்கு கோபம் வந்துடும், போய் கடையை பூட்டி போடுவினோம், கூட்டம்னு சொல்லி போடுவினோம், அப்படித்தானே? இதுகள் எல்லாம் அதுக்கு விளம்பரம் கொடுக்கலுமா? அவர் தன்னை வியாபாரத்தை கூட்டுறதுக்காக மில்லர் என்ற பேரை வைத்துட்டார், அல்லது பாலராஜ் தேநீரகம் என்று வச்சுட்டார், அல்லது பிரபாகரன் உணவகம் என்று வச்சுட்டார்.
ஏன் தமிழ்நாட்டில் பிரபாகரன் உணவகம் என்று இருக்கின்றது தானே,
இவைகளெல்லாம் இருக்கின்றன. இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
அப்படியா?